நிஸ்வான் மதரசாவில் ஒரு நானிமா இருந்தாங்க, ஷஹசாதி நானிமான்னு சொல்லி. ரொம்ப வயசானவங்க, எல்லா ஹிதமத்தும் செய்வாங்க. ரொம்ப பெரியவங்க, வயசானவங்க. அதிகமாக பால் வாங்கிட்டு வருவாங்க. அதனால் பால்கார நானிமான்னு கூட சொல்லுவாங்க அவங்கள. அவங்களுக்கு கடைசி காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை சரியாக தெரியாமல் போச்சு. கண் பார்வை தெரியாததுனால அவங்களுக்கு யாரோ கண்ணாடி வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு பைத்துல் மால் நினைக்கிறேன். அந்த கண்ணாடி வாங்கி தர்றதுக்கு லெட்டர் எழுதி கேட்டாங்க. அவங்களும் லெட்டர் எழுதி கொடுத்தாங்க யார்கிட்டயோ சொல்லி. அதுக்கு பிறகு வந்து ஒரு கையெழுத்து வாங்கினாங்க. அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. மறுபடியும் ஒரு கையெழுத்து வாங்க வந்தாங்க. அப்போவும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. ரெண்டாவது மூணாவது கையெழுத்து வாங்க வரும்போது அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு வயசு 80 வயசாச்சுப்பா, அல்லாஹ் 80 வருஷமாக ரெண்டு கண்ணை கொடுத்தான், ஒரு கையெழுத்து கூட வாங்கலை, ஆனால் நீங்கள் ஒரு கண்ணாடிக்கு இத்தனை கையெழுத்து வாங்கிட்டீங்களப்பான்னு சொல்லி கையெழுத்து போட்டாங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது, ஒரு காசு செலவு இல்லாமல், ஒரு பேப்பர் இல்லாமல், ஒரு அக்ரிமெண்ட் இல்லாமல் அல்லாஹ் எவ்வளோ நியாமத்து நமக்கு வாரி வழங்கிக்கிட்டு இருக்கிறான். நமக்கு ஒரு சின்ன நோய் வரும்போது, சின்ன கஷ்டம் வரும்போது எத்தனை டாக்டர்கிட்ட போகிறோம், எவ்வளோ செலவு செய்கிறோம், எவ்வளோ சிரமப்படுறோம். ஆனால் இதெல்லாம் கொடுத்து அல்லாஹ்வை நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறோம், நன்றியை செலுத்த மாட்டேங்கிறோம். அல்லாஹ் நமக்கு விளங்கி நன்றி செலுத்த தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.